சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரஃபாவின் இருதரப்பு நடவடிக்கை, பலஸ்தீனம் சவுதி இடையே விசேட பேச்சுவார்த்தை, ஹமாஸை இஸ்ரேலால் தோற்கடிக்க முடியாது அமெரிக்கா, இஸ்ரேலின் அச்சுறுத்தலுக்கு ஈரான் பதிலடி விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை, ஜூத மாணவர்களை பாதுகாக்க பல்கலைக்கழக முதலாளிகளுக்கு அழைப்பு ரிஷி சுனக், ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கை முப்படை வீரர்கள் தகவல்களை ஆராய விசேட பிரிவு. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனிய அரசாங்கத்தின் புதிய பிரதமர் முகமது முஸ்தபா சவுதி வெளியுறவு அமைச்சருடன் விசேட சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார். ரியாத்துக்கு ஒரு தூதுக்குழுவை விரைவில் அனுப்புவது தொடர்பில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் சவுதி வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் காசாவில் நிவாரண முயற்சிகளை மேம்படுத்துவது, ஒருங்கிணைப்பது மற்றும் பலஸ்தீனத்திற்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் நடுத்தர மற்றும் நீண்டகால வழிகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் மேற்கு கரை முழுவதும் ஆக்கிரமிப்புடன் இஸ்ரேல் தனது சார்பாக அறவிடும் வரி வருவாய் காரணமாக பலஸ்தீனத்தில் மோசமடைந்து வரும் நிதி நெருக்கடி தொடர்பிலும் முஸ்தபா கருத்துக்களை முன்வைத்துள்ளார். மேலும் தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் இருதரப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ள விடயங்களாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தங்கியிருக்கும் ரஃபாவில் ஒரு பெரிய தரை நடவடிக்கையை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்பதை ஜனாதிபதி பைடனும் அவரது குழுவும் பல வாரங்களாக தெளிவாக கூறி வருகின்றனர். ஹமாஸின் தோல்வி நிச்சயமாக இஸ்ரேலின் இலக்காக உள்ளது. அந்த இலக்கை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ரஃபாவை அடித்து நொறுக்கி அந்த நோக்கத்தை முன்னெடுத்து செல்ல முடியாது. அதனால் ஹமாஸ் நீடித்த தோல்வியை அடையாது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா இவ்வாறு தெரிவித்திருந்தமை இஸ்ரேலின் பலவீனத்தையும் ஹமாஸின் பலத்தினையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. இந்நிலையில் ஆயுத விநியோகத்தை நிறுத்துவோம் என அமெரிக்கா எச்சரித்துள்ள நிலையில் ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று சண்டையிடவும் தயார் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேலும் கூறுகையில், ஹமாஸிற்கு எதிரான போரில் தனித்து நின்று சண்டையிட வேண்டிய சூழல் உருவானால் தனித்து நிற்கவும் தயார். விரல் நகங்களால் கூட நாங்கள் சண்டை போடுவோம். ஆனால் விரல் நகங்களை விட பலமான ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன என்றார். அதேபோல் ரஃபா தாக்குதலுக்கு போதுமான ஆயுதங்கள் தங்கள் வசம் இருப்பதாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இதேவேளை துருக்கிய செய்தித்தாள் ஜெனி ஷஃபாக் கருத்தின்படி 5 ஆப்பிரிக்க நாடுகள் இஸ்ரேலுடனான தங்கள் தரைவழி கப்பல் நடவடிக்கைகளை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் தங்கள் கப்பல்களை இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்வதை தடை செய்துள்ளதான தகவல்களும் வெளியாகியுள்ளன. காம்பியா தலைநகர் பஞ்சூலில் நடைபெற்ற இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்து இந்த 5 நாடுகளும் இஸ்ரேலிய கப்பல்களை தங்கள் துறைமுகங்களில் ஏற்க மறுப்பதாக அறிவித்துள்ளதாக செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இது தவிர ஸ்பெயின் மன்னர் காசாவில் வன்முறை நினைத்து பார்க்க முடியாத எல்லையை எட்டியுள்ளது என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தங்களது இருப்பை இஸ்ரேல் அச்சுறுத்தினால் தங்களது அணுசக்தி கோட்பாடு மாற்றப்படும் என ஈரான் அறிவித்துள்ளது. குறித்த தகவலை ஈரானின் அதியுயர் தலைவரான அயதுல்லா அலிகமேனியின் ஆலோசகர் கட்ராசி குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் அணு ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளுதல் அல்லது உற்பத்தி செய்தல் போன்ற எண்ணம் தங்களுக்கு இல்லை என ஈரான் தெரிவித்து வருகிறது. எனினும் ஈரானில் அணு ஆயுத தொழில்நுட்பங்கள் காணப்படுவதாக மேற்கத்திய நாடுகள் சந்தேகம் வெளியிட்டு வருகின்றன. இவ்வாறான பின்னணியில் தங்களது அணுசக்தி கோட்பாடு தொடர்பில் ஈரானிய அதிகாரிகள் தற்போது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது இஸ்ரேல் தங்களது இருப்பை அச்சுறுத்தினால் அணுசக்தி கோட்பாடு மாற்றமடையும் என ஈரானின் அதியுயர் தலைவரின் ஆலோசகர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது எச்சரித்துள்ளார். இதேவேளை காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டுள்ள யூத மாணவர்களை பாதுகாக்க பல்கலைக்கழக முதலாளிகளுக்கு ரிஷி சுனக் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு வளாகங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கும் சிறுபான்மையினர் துன்புறுத்தல் மற்றும் யூத விரோத தகாத முறையை பிரச்சாரம் செய்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், காசாவில் நடந்த போரை பற்றிய பலஸ்தீன ஆதரவு மாணவர் போராட்டங்கள் அமெரிக்காவில் முக்கிய பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் அங்கு கலகத்தடுப்பு காவல்துறையினரால் வளாகங்களில் இருந்து சில ஆர்ப்பாட்டங்கள் அகற்றப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு ஆதரவான எதிர்ப்பாளர்கள் யூத எதிர்ப்பு மற்றும் யூத எதிர்ப்பு துன்புறுத்தல் என்று தாங்கள் பார்ப்பதை கண்டித்துள்ளனர். பிரிட்டனில் காசா மற்றும் அமெரிக்க எதிர்ப்பாளர்களுக்கு ஆதரவாக ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் உட்பட பல பல்கலைக்கழகங்களில் எதிர்ப்பு முகாம்கள் உருவாகியுள்ளன. பல்கலைக்கழகங்கள் கடுமையான விவாதத்தின் இடங்களாக இருக்க வேண்டும், ஆனால் அவர்களின் சமூகத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சகிப்புத்தன்மை மற்றும் மரியாதையின் கோட்டையாக இருக்க வேண்டும். எங்கள் வளாகங்களில் குரல் கொடுக்கும் சிறுபான்மையினர் தங்கள் சக மாணவர்களின் வாழ்க்கையையும் படிப்பினையும் சீர்குலைத்து வருவதுடன் சில சமயங்களில் வெளிப்படையான துன்புறுத்தல் மற்றும் தகாத முறைகளை பிரச்சாரம் செய்கிறார்கள். அது நிறுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு தனது கல்வி அமைச்சர் மற்றும் சமூக அமைச்சருடன் சேர்ந்து நாட்டின் சில முன்னணி பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை சந்தித்து அனைத்து வளாகங்களிலும் மதவெறிக்கு எதிரான தகாத முறைகளுக்கு பூஜ்ஜிய சகிப்புத்தன்மை அணுகுமுறையின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் முகாம்கள் வளாகங்களில் நச்சு சூழலை உருவாக்குவதாக கூறியுள்ள யூத மாணவர் சங்கத்தின் பிரதிநிதிகளும் கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக பார்த்தோமானால் சட்டவிரோதமான வழிகளில் ரஷ்யா உக்ரைன் போருக்காக ஓய்வு பெற்ற இலங்கை முப்படை வீரர்களை அனுப்பி ஆள்கடத்தலில் ஈடுபட்டவர்கள் தொடர்பான தகவல்களை பெறுவதற்கு விசேட பிரிவொன்றை அமைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பல்வேறு வழிகளில் ரஷ்யா உக்ரைன் போருக்கு புறப்பட்ட முப்படைகளின் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள், அவர்கள் புறப்பட்ட திகதிகள், ஒருங்கிணைந்த நபர்கள், நிறுவனங்கள், தொலைபேசி எண்கள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் பாதுகாப்பு அமைச்சின் 011 2441 146 என்ற தொலைபேசி எண்ணுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என தொடர்புபட்ட நபர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மனித கடத்தலில் ஈடுபடுபவர்கள் அல்லது அதற்கு ஆதரவானவர்கள் தொடர்பான தகவல்கள் இருந்தால் மேற்கண்ட தொலைபேசி எண்ணுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் பாதுகாப்பு செயலாளர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிறார். இது இலங்கை பிரஜைகளின் உயிரை பாதுகாக்கும் செயல்பாடு என்பதால் அனைவரும் விசேட கவனம் செலுத்தி தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.